ஸ்டாலினுக்கு ஒரு நல்ல புத்திமதி சொல்லணும், அவருக்கு ஒரு நல்ல அறிவை கொடுக்கணும் அப்படின்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். ஏன்னா கடவுள்கிட்ட விளையாடுறவங்க அவங்க உருப்பட்டதான் சரித்திரம் கிடையாது. திமுக அரசாங்கம் பக்தர்களை, அதாவது அவர்கள் வழிபாட்டு உரிமையை, இந்த வழிபாட்டு உரிமையை மறுப்பதற்கு திமுகவுக்கு எந்தவித யோகியமும் கிடையாது. மக்களுக்கு துரோகத்தை இழைத்துக் கொண்டிருப்பது திருமாவளவன். இந்த பக்தர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், பக்தர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை கேட்க வந்த எங்கள் பாஜகவுடைய மாநில தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், கைது செய்து விடுவிக்கப்பட்டார். இப்படி அராஜகம் நடந்தது. அவர் கூட்டணியில் தானே இருக்கார், ஏங்க இப்படி அராஜகம் பண்ணுறீங்க? அதே மாதிரி இந்த திமுகவுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுக்கணும் இந்த கடவுள். ஸ்டாலினுக்கு ஒரு நல்ல புத்திமதி சொல்லணும், அவருக்கு ஒரு நல்ல அறிவை கொடுக்கணும் அப்படின்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். ஏன்னா கடவுள்கிட்ட விளையாடுறவங்க அவங்க உருப்பட்டதான் சரித்திரம் கிடையாது. திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பது இங்கே பக்தர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. ஒவ்வொரு வருஷமும் கூட இங்கே பக்தர்கள் அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டு கடந்த 40-45 வருஷமாக அதற்கான தொடர்ந்து அவர்கள் ஒவ்வொரு வருஷமும் அந்த கார்த்திகை தீபம் வரும்பொழுது இந்த பக்தர்கள் வந்து இங்கே வந்து முறையிடுறது, அவங்க போகிறது, அவர்களை கைது செய்து அவர்களை அடைச்சி வைக்கிறது, இப்படி ஒவ்வொரு வருஷமும் நடந்து கொண்டிருக்கிறது. வந்திருக்காங்க, கோர்ட் ஆர்டர் வச்சுருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் போகிறதுக்கு தடுத்து நிறுத்தி இவர் அவங்கள அங்கே போங்க இங்கே போங்கன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே 144 உத்தரவு கொண்டுட்டு வந்து நீங்கள் போகக்கூடாதுன்றது எந்த அளவுக்கு அராஜகத்தினுடைய உச்சகமாக இருந்து கொண்டிருக்கிறது. திமுக அரசாங்கம் பக்தர்களை, அதாவது அவர்கள் வழிபாட்டு உரிமையை, ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய வழிபாட்டு உரிமை இருக்கிறது. நான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய கீழே அடிப்படை உரிமையாக நம்மளுடைய வழிபாட்டு உரிமை இருக்கிறது. அந்த வழிபாட்டு உரிமையை மறுப்பதற்கு திமுகவுக்கு எந்தவித யோகியமும் கிடையாது. இதுக்கெல்லாம் பாடம் கற்க இன்னும் 2 மாதம்தான் இருக்கிறது. திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற நேரமும் வந்திருக்கிறது. அதே போல் அதாவது திருமாவளவன் எங்கள் கூட்டணியில் ஏற்கனவே இருந்தவர் தான்ப்பா. எங்கள் கூட்டணியில் இருந்தால் எம்எல்ஏ ஆனவர். ஸோ அவர் வந்து இன்றைக்கி அந்த கூட்டணியில் இருக்கிறனால அந்த கூட்டணியை பற்றி பேசுகிறார். ஆனால் திருமாவளவன் ஒரு விஷயத்தை சொல்லணும், தன்னுடைய மனசாட்சிப்படி தான் பேசுகிறாரா என்பதை அவர் மனசை தொட்டு பார்த்து சொல்லணும். மக்களுக்கு துரோகத்தை இழைத்து கொண்டிருப்பது திருமாவளவன். இந்த பக்தர்கள் வந்து, முருக பக்தர்கள் வந்து எவ்வளோ நாள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இங்கே அந்த மக்களுக்காக அவர் என்னைக்காவது குரல் கொடுத்துருக்காரா? என்னைக்காவது குரல் கொடுத்துருக்காரா? திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும், தீபம் ஏற்ற வேண்டும் என்று எவ்வளவு மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், பக்தர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை கேட்க வந்த எங்கள் பாஜகவுடைய மாநில தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், கைது செய்து விடுவிக்கப்பட்டார். இப்படி அராஜகம் நடந்தது. அவர் கூட்டணியில் தானே இருக்கார், ஏங்க இப்படி அராஜகம் பண்ணுறீங்க? பக்தர்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்கு போகிறதுக்கு ஏன் அனுமதிக்கிறல்ல அப்படின்ட்டு ஸ்டாலின்ட்ட கேட்கணும்ல. இதே ஒரு மற்ற, நான் பேர் சொல்ல விரும்பல, வேறு மாற்று மதங்களாக இருந்தால் இவர் இந்நேரம் சும்மா இருப்பாரா?
போயிருப்பார்ல.
Behindwoods பெருமையுடன் தயாரித்து வழங்கும் முன்வாக் திரைப்படத்தின் ஆடியோ லான்ச் ஜனவரி 4 ஞாயிறு மாலை 4 மணி அளவில் சத்யபாமா யூனிவர்சிட்டி சென்னையில் நடைபெறவுள்ளது. உங்கள் டிக்கெட்ஸை book my show, district ticket 9 மற்றும் கின் ஆப்களில் ஆர் ஸ்கிரீனில் தெரிகிற WhatsApp நம்பர், வெப்சைட் மூலமாக புக் செய்வோம்.
See you there.